செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது, ஐங்கரநேசன் குற்றச்சாட்டு. பெங்களூரு விமான நிலையத்தில் போதைப் பொருளோடு இலங்கையர் கைது. நாடு தள்ளாடி கொண்டிருக்கிறது, முறையான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லை, சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு 3 பேருக்கு அறிவிப்பு. ஹமாஸ் வசம் இருந்த அனைத்து பணைய கைதிகளும் விடுவிப்பு. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் போட்டி 4ஆம் நாள் முடிவில் இந்தியா ஒரு விக்கெட் இழப்புக்கு 63 ஓட்டங்கள். செம்மணி மனித புதைகுழிகளை அகழ்வதற்கு தேவையான நிதி மூலதனத்தை கண்டறிவதோ போதிய நிதியை ஒதுக்குவதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இயலாத ஒன்றல்ல. நிதியை ஒரேயடியாக விடுவிப்பதும் இயலாத ஒன்றல்ல. ஆனால் அரசாங்கம் நிதியை கால இழுத்தடிப்புகளுக்கு பிறகு கட்டம் கட்டமாகவே விடுவித்து வருகிறது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மிக பெரும் எண்ணிக்கையில் எலும்புக்கூடுகள் ஒரேயடியாக வெளிப்படுவதை இந்த அரசாங்கம் விரும்பவில்லை. அவ்வாறு வெளிப்படுவது படைத்தரப்பை ஒருபோதும் தண்டிக்க விரும்பாத தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு உள்ளூரிலும் சர்வதேச அரங்கிலும் பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இதனாலேயே நிதியை காரணம் காட்டி செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சமகால அரசியல் உரையரங்கு நல்லூர் திவ்ய ஜீவன சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து உரையாற்றும் போதே ஐங்கரநேசன் இவ்வாறு குற்றம் சுமத்தினார். செம்மணியில் கிருஷாந்தி கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட சம்பவம் அரசாங்கத்துக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியதால் தவிர்க்க முடியாமல் விசாரணைகளை முன்னெடுத்தது. இந்த வழக்கில் இராணுவ சிப்பாய் சோமரட்ன ராஜபக்ஷ சாட்சியம் அளித்த போது தங்களால் 400 பேர் வரை கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் புதைகுழிகளை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் குற்றவாளி ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கிய போதும் புதைகுழிகளை தொடர்ந்து அகழ்வதற்கு அரசாங்கம் முன் வரவில்லை. அதற்கு வேண்டிய போதுமான அழுத்தங்களை எமது தலைமைகளும் அரசாங்கத்துக்கு கொடுக்கவில்லை. இப்போது சித்துபாத்தி மயானத்தில் கட்டுமான பணிகளுக்காக அகலப்பட்ட இடத்தில் தற்செயலாக வெளிப்பட்ட எலும்புக்கூடே இதுவரையில் 200க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்தியாவின் பெங்களூரு கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் ஏறத்தாழ 46 கிலோகிராம் உயர் ரக கஞ்சா மற்றும் 6 கிலோ சைலோசைபின் காளான்கள் கைப்பற்றப்பட்டதோடு இளைஞர் ஒருவர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இலங்கையிலிருந்து விமானம் மூலம் உயர் ரக கஞ்சா, மெஜிக் காளான் எனும் போதை காளான் ஆகியவை கடத்தி வரப்படுவதாக பெங்களூர் கெம்பேகவுடா விமான நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. அதன்படி தீவிரமாக சோதனை நடத்தப்பட்டு கடந்த 9ஆம் தேதி மேற்கொண்ட சோதனையில் இலங்கை விமானத்தில் வந்த சந்தேகத்துக்குரிய இருவரை பிடித்து அதிகாரிகள் விசாரணை செய்தனர். அவர்கள் வைத்திருந்த உணவுப் பொருள் பொதிகளில் போதைப் பொருட்கள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர்கள் 2 பேரும் கைது செய்யப்பட்டனர். கைதான 2 பேரும் தங்களது நண்பர் ஒருவர் மற்றொரு விமானத்தில் போதைப் பொருள் கடத்தி வருவதாக அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். இதனை அடுத்து மற்றொரு விமானத்தில் வந்த பயணியின் உடைமைகளை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அந்த பயணியிடமும் போதைப் பொருட்கள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டன.
அவரிடமிருந்து 14 கிலோ உயர் ரக கஞ்சா மற்றும் 2 கிலோ சைலோசைபின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கைதான 3 பேரிடமும் கைப்பற்றப்பட்ட ஒட்டுமொத்த போதைப் பொருட்களின் இந்திய மதிப்பு 50 கோடி ரூபாய் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். கைதான 3 பேர் மீதும் விமான நிலைய போலீஸ் நிலையத்தில் வழக்கு பதிவாகியுள்ளது. அவர்களிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். பராட்டே சட்டத்தின் மூலம் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் உரிமையாளர்களின் சொத்துக்களை ஏலம் விடும் நடவடிக்கைகளுக்கு இன்னும் எந்த தீர்வும் முன்வைக்கப்படவில்லை. அரசாங்கத்திடம் பொருளாதார திட்டம் ஒன்று இல்லாமையினால் நாடு தள்ளாடி கொண்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சமூகத்தை ஒரு பிரமிட்டாக கருதினால் அதன் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை, மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை நாட்டில் எல்லா மட்டத்திலும் எல்லா வகையிலும் அடக்குமுறைசார் ஆட்சியை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மக்களின் தோள்களில் சுமத்தப்பட்டுள்ள அழுத்தங்கள் காரணமாக நாட்டில் வறுமை தற்போது 50% அதிகரித்து காணப்படுகிறது. 2028 கடனை திருப்பி செலுத்தும் நடவடிக்கையே பெரும் சவாலாக அமையும். $5 பில்லியன் வருடாந்தம் கடனை திருப்பி செலுத்த வெளிநாட்டு கையிருப்புகளை நாம் உயர்மட்டத்தில் பேணி வர வேண்டும். நமது நாட்டிற்கு கிடைக்கும் அந்நிய செலாவணி உயர்மட்டத்தில் அமைந்திருக்க வேண்டும். இதற்கு மேலதிகமாக குறைந்தபட்சம் 5% பொருளாதார வளர்ச்சி காணப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். உலகின் மிகவும் உயர்ந்த நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. மருத்துவம், இயற்பியல், வேதியியல், இலக்கியம் மற்றும் அமைதிக்கான நோபல் பரிசுக்குரியவர்கள் கடந்த வாரத்தில் அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டின் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு இன்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியை விளக்கியதற்காக பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு ஜோயல் மொஹீர், பிலிப் அகியோன் மற்றும் பீட்டர் ஹோவிட் ஆகியோருக்கு கூட்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் மூலம் நீடித்த வளர்ச்சிக்கான முன் நிபந்தனைகளை அடையாளம் காண்பதற்காக ஜோயல் மொஹிருக்கும், படைப்பு அழிவின் மூலம் நீடித்த வளர்ச்சியின் கோட்பாட்டிற்காக அகியோன் மற்றும் ஹோவிட்டுக்கும் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு ஆசிய நாடான இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்தின் காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையில் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் போர் தொடங்கியது. ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்காமல் ஓயமாட்டோம் என்று கூறி இஸ்ரேல் தனது முழு பலத்தையும் கொண்டு காசா மீது தாக்குதல் நடத்தியது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். 2 ஆண்டுகளாக நீடித்து வரும் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தீவிர முயற்சி மேற்கொண்டன. அமைதி ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்க வேண்டும், கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் கெடு விதித்திருந்தார். இதனை அடுத்து 3 நாட்களாக அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் சுமூகமான முடிவு எட்டப்பட்டதை அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த 10ஆம் தேதி முதல் தற்காலிக போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தது. இதன் தொடர்ச்சியாக காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இறுதிக்கட்ட ஒப்பந்தம் எகிப்தில் இன்று கையெழுத்தானது. தற்போது காசா போர் நிறுத்தத்தின் எதிரொலியாக தங்கள் வசம் இருந்த பணைய கைதிகள் அனைவரையும் ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு வழிநெடுகிலும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பணைய கைதிகளாக இருந்தவர்கள் 2 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியே வந்ததால் அவர்களின் குடும்பத்தினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் போட்டியில் இந்தியா இன்னிங்ஸ் மற்றும் 140 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் இந்தியா மேற்கிந்திய தீவுகளுக்கு இடையிலான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி டெல்லியில் உள்ள அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டிக்கான நாணய சுழற்சியில் வென்ற இந்தியா முதலில் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தது. தொடர்ந்து முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட் இழப்புக்கு 518 ஓட்டங்களை எடுத்திருந்த போது போட்டியை இடைநிறுத்திக் கொண்டது. இந்தியா தரப்பில் அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் 175 ஓட்டங்களும் சுப்மன் கில் 129 ஓட்டங்களையும் எடுத்தனர். தனது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்த மேற்கிந்திய தீவுகள் அணி 81.5 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 248 ஓட்டங்களை பெற்று சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. மேற்கிந்திய தீவுகள் தரப்பில் அதிகபட்சமாக அலிக் அதானாஸ் 41 ஓட்டங்களை எடுத்தார். இந்தியா தரப்பில் குல்தீப் யாதவ் 5 விக்கெட்டும் ஜடேஜா 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தனர். இதன் மூலம் இந்தியா 270 ஓட்டங்கள் முன்னிலை பெற்றுள்ளது. இந்நிலையில் நான்காவது நாள் ஆட்டம் இன்று நடைபெற்றது. இதில் தொடர்ந்து துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 390 ஓட்டங்களை எடுத்து சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனை அடுத்து 121 என்ற ஓட்ட இலக்கோடு இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்தது. இறுதியில் நான்காம் நாள் முடிவில் இந்தியா ஒரு விக்கெட் இழப்புக்கு 63 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.